Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை யாத்திராகம புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் இருபத்தி ஐந்தாவது வசனம். அவர்கள் மாராவிலே வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்ததினால் அதை குடிக்க அவர்களுக்கு கூடாது இருந்தது. அதனால் அவ்விடத்திற்கு மாரா என்று பெயரிட்டார்கள். இருபத்தைந்தாவது வசனம், மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. அல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் வசனத்தை என்ன வசனம் நம்ம கொடுக்கிறாரு? மாராவின் கசந்த தண்ணீரை மதுரமாக்குகிறார். இந்த நாட்கள்ல மாறா போல கசப்பான அனுபவங்கள் நம்ம வாழ்க்கையில கசப்புங்கிறது வந்து அநேகருக்கு சிறு வயசுல இருந்து அவர் சொல்ல சிலவங்க சொன்னா போதும், என் சின்ன வயசுல இருந்தே இந்த நாள் வரை நான் கசப்பான வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்கேன். அது ஒரு குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி, சரீரத்தில் ஒரு பலவீனமா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, எப்பவும் சொல்றது என் வாழ்க்கையே கசப்பா தான் இருக்கு, கசப்பா தான் இருக்கு, என் வாழ்க்கையில ஒரு இனிப்பே இல்லையே, ஒரு மதுரமான வாழ்க்கையே இல்லையே, எப்போ ஒரு சந்தோஷம் இல்லாத, ஒரு நிறைவு இல்லாத, ஒரு திருப்தி இல்லாத வாழ்க்கையை வாழ்கிறேனே, இப்படி அநேகர் சொல்வதுண்டு. நீங்க கேட்டிருப்பீங்க, சிலவங்க உங்க வாழ்க்கையில சந் அனுபவிச்சுட்டு இருப்பீங்க, அப்படிதானே? இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா செய்தியில நீங்க பேப்பர்ல எல்லாம் வாசித்து பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் நமக்கு நல்ல செய்தியாட்டம் வருது. எங்க பார்த்தாலும் மோசமான செய்திகள், நல்ல ஒரு நல்ல செய்திகள் பதிலு கெட்ட செய்திகளே வந்துட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, அநேக இடங்கள்ல மோசமான காரியங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்ப நம்ம எப்படி இருக்கு நம்ம வாழ்க்கையில கூட சில காரியங்களை பார்க்கும்போது மாறா போலதான் சில சூழ்நிலைகள் இருக்குது, அப்படிதானே? நீங்க ஏதோ மாறா போல ஏதோ ஒரு கசப்பான அனுபவத்துல இப்ப நீங்க கசப்பான வழிகள்ல கூட நீங்க நடந்து கொண்டு வந்தீங்கன்னா அந்த இருபத்தஞ்சாவது அந்த வார்த்தையை பாருங்க, அதுல ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, இருபத்தஞ்சாவது வசனம், மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமானது. ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளையே, எவ்வளோ பெரிய கசப்பான சூழ்நிலைகளா இருந்தாலும், பிரச்சனைகளா இருந்தாலும், ஏதோ ஒரு காரியமா இருந்தாலும், ஏதோ ஒரு காரியம் உங்க வாழ்க்கையில கசப்பா இருக்குதுன்னா அந்த கசப்பை மாற்ற ஆண்டவர் ரட்சிக்கிறவன் இயேசு கிறிஸ்து முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை. ஏன்னா ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். அல்லேலூயா. நம்ம நினைப்போம் அவங்களால முடியுமோ, இவங்களால முடியுமோ, அவங்க பண்ணிடுவாங்களே, இவங்க செஞ்சிருவாங்களே, யாரு நினைச்சாலும் முடியாது. ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, உங்களுக்கு எவ்வளவு பெரிய போராட்டமான வியாதிகள், பிசாசின் உபத்திரவங்கள், பிரச்சனைகள், கடன் பாரங்கள், ஏமாற்றப்பட்ட சூழ்நிலைகள் எதுவாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட மலை போல உள்ள காரியமா இருக்கட்டும், எல்லா காரியத்துக்கும் சொல்லி ஒரு மருந்து இந்த உலகத்துல உள்ள மருந்துல முடியாதது எங்கன்னா ஒரு ஒரு ஸ்திரீ வந்து பெரும்பாடு சொல்ல ஸ்திரீ ஏசப்பாட்ட பைபிள்ல சொல்லியிருக்கு. ஏசப்பாட்ட கேட்கறாங்க, அவங்க ஏசப்பா நம்ம நினைக்கிறாங்க என்ன சொன்னா, அவருக்கு ஆடையை தொட்டாலும் ஆஹ் இயேசுவுக்கு அவருக்கு சரீரத்துல உள்ள ஆடையை தொட்டா கூட நான் சுகம் ஆயிரும்னு விசுவாசிக்கிறா. அவ விசுவாசித்த உடனே என்ன சம்பவிச்சு? ஹல்லேலூயா. அவ விசுவாசித்தபடி அவ எத்தனையோ லட்சத்தை மருத்து மருத்துவர்களுக்கு எத்தனையோ லட்சத்தை வீடு வாசல் தோட்டம் துறவெல்லாம் வித்து கொடுத்த பிறகு அவளுக்கு சுகமாகாத அந்த வியாதிக்கு ஆண்டவர் என்ன செய்றாரு? அவருக்கு வஸ்திரத்தை தொட்டது மாத்திரம் சுகம். அப்போ ஆண்டவர் நீங்க ஃபெய்த் ஒரு விசுவாசத்தோடு ஆண்டவர் தேடும் போது ஆண்டவர் நூற்று கொடுக்க நூற்றுக்கு நூறு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். ஆண்டவரை வந்து நீங்க எங்க எங்கேயோ தேட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு இடத்துல இருந்து நீங்க அமைதியா அதிகாலையில எந்திரிச்சு நீங்க ஒரு இடத்துல அமர்ந்து இருங்க. இல்ல வேலைக்கு போறீங்களா, அங்க ஃப்ரீயா ஒரு டைம் இருக்குதா, அந்த இடத்துல ஒரு இடத்துல அமைதியா இருங்க. ஏதோ ஒரு இடத்துல ஃப்ரீயா கிடைக்கிற டைம்ல இருந்து அங்க இருந்து முழங்கால் படிக்கிட்டு நீங்க ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறுஉத்தரவு அருளி செய்வேன் நான் ஆண்டவர் சொல்றாரு. ஆபத்து நேரத்துல ஆண்டவரை நோக்கி பாருங்க. எவ்வளவு பெரிய கசப்பான அனுபவங்கள், நீங்க ஏதோ மனசை இழந்தீங்களோ, சரீரத்தை இழந்தீங்களோ, எதை இழந்திருந்தாலும், எந்த பெரிய பிரச்சனை இருந்தாலும், பணத்தை இழந்திருந்தாலும், எதை இழந்திருந்தாலும் அந்த எல்லாத்துக்கும் நல்ல ஒரு விடுதலை ஆண்டவரால் கொடுக்க முடியும். ஏன்னா நம்முடைய வாழ்க்கை எப்ப வேணாலும் அடுத்த நேரங்கிறது, இன்னைக்கு நம்ம தூங்கணும்னா நாளை காலையில எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறாங்க இல்லைன்னு கண்டுபிடிக்க முடியல. அது வாலிபர்களா இருக்கட்டும், அது வயதானவர்களாக இருக்கட்டும், யாரா இருந்தாலும் இந்த நாட்களை கண்டுபிடிக்க முடியல. முந்தி உள்ள காலத்துல சொல்லுவாங்க, அவங்க நூத்தி பத்தொன்பது வயசுல இருந்தாங்க, நூத்தி இருபது வயசுல இறந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சுல வயசு இறந்தாங்க, முப்பத்தஞ்சுல போயிட்டாங்க, நாற்பது வயசுல போய் இறந்துட்டாங்க, ஐம்பதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சு போச்சுங்கிறாங்க. காலம் அப்படி போயிட்டு இருக்கு தேவ பிள்ளை. நம்ம ஆண்டவரை நோக்கி, கர்த்தரை நோக்கி பயபக்தியோடு ஆண்டவரை நோக்கி பார்த்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில நம்மளையும் நம்முடைய எதிர்காலத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்கிறார். எவ்வளவு பெரிய வறட்சியில மாட்டி இருந்தாலும், எவ்வளவு நஷ்டத்தை சந்திச்சு கொண்டு இருந்தாலும், இனி அடுத்த சூழ்நிலை, அடுத்த நான் அடுத்த ஸ்டெப்பு என்னால மேல எழும்ப முடியாதுன்னு ஒரு சூழ்நிலை, இனி யாரு நினைச்சாலும் என்னை காப்பாற்ற முடியாது, யாரு நினைச்சாலும் என்னை மேல கொண்டு போக முடியாதுன்னு நினைச்சாலும் அந்த ஸ்தானங்களையும் தாண்டி போகிறதுக்கு ஆண்டவர் வச்சிருமா இயேசு கிறிஸ்தால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. அவர் யாரு? நேற்றும் இன்றும் என்றும் மாறாவது. அவர் வாக்கு மாறாவது. அவர் அவர் சொன்னா சொன்னதுதான். ஹல்லேலூயா. அவர் செங்கடலை இரண்டாக பிளக்கிறவர், யோர்தானை பின்னிட செய்கிறவர், எரிகோ கோட்டை இடிந்து விழ பண்ணின தேவன். இதெல்லாம் யாரு? ஒரு பெரிய கோட்டை இடிந்து விழப்படுமா? ஹல்லேலூயா. ஒண்ணும் இல்லை, பிரேயர் பண்றாங்க, இடிந்து விழுந்துட்டு. நம்ம தேவ பிள்ளை எல்லாரும் முடியாத காரியத்துக்கு தான் இனி ஆண்டவரை தேடுங்க, கடவுளை தேடுங்கம்பாங்க. அதை முதே கடவுளை நம்ம தேடும் போது கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய வாழ்க்கையில விடுதலை கிடைச்சிட்டு தான் இருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க அதெல்லாம் முடியாது, எல்லாம் நடக்காதுன்னு. ஆண்டவருக்கு மேல என்ன ஃபெய்த், விசுவாசத்தை நூத்துக்கு நூறு நம்ம கொடுத்தோம்னா ஆண்டவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. பாருங்க, இந்த மாறாங்க மாறானுங்கிற இதுல அந்த கசப்பான தண்ணீர், அவங்க பட்டினி, அந்த சாப்பாடு கிடைக்காம நேரத்தை ஒரு தண்ணி குடிக்கணுமேனு அங்கிருந்து வாராங்க. எத்தனை லட்சக்கணக்கான ஜனங்க வராங்க. அந்த இடத்துல வரும்போது கொஞ்சம் தண்ணி கிடைச்சிடாதா, ஒரு கப்பு தண்ணி கிடைச்சிடான்னு இருக்கும்போது தண்ணி இருக்குது, எவ்வளோ பெரிய குளக்கரை மாதிரி நீர்வீழ்ச்சி மாதிரி தண்ணி இருக்குது. ஆனா தொட்டா எப்படி இருக்கு? கடல் தண்ணியை நீங்க குடிக்க முடியுமா? ஒரு கப் எடுத்து குடிக்க முடியாது இல்ல.
என்னதான் உப்பு இருந்தாலும் கடல் இருக்கிற கடல் தண்ணி இருக்க உப்பு மாதிரி இருக்குமா? இல்லையா? ஒரு சொட்டை நக்கி நம்ம நாக்கில் நக்கி குடுக்க குடிக்க முடியாது, நாக்கில் தொட்டு சுவைத்து குடிக்க முடியாது. ஆனா பாருங்க, கடல் தண்ணி அவ்வளோ தண்ணி இருக்குது. ஆனா ஜனங்களுக்கு தண்ணி பற்றாக்குறை இருக்குதா இருக்குதா இல்லையா? இருக்குதுல்ல. கடல் தண்ணியை குடிக்க முடியாது இல்ல. அதை காட்டிலும் மோசமான கசப்பான தண்ணி விஷம் மாதிரி இருக்குது அந்த நீர்வீழ்ச்சியில. அவங்க மூணு நாள் நாலு நாள் ப தண்ணி குடிக்க முடியாம கஷ்டத்தோட வந்து இருக்கவங்களுக்கு இவ்வளோ தண்ணி இருக்கு, பெரிய குளக்கரை மாதிரி தண்ணி இருந்தோம், அது பிரயோஜனம் இல்லாம இருக்குது. அப்பதான் ஏசப்பா மோசே மோசேட்ட சொல்றாரு, தேவதாச மோசேட்ட சொல்றாரு, ஒரு கொப்பேர்னு ஒரு மரம் இருக்குது, அதை வெட்டி போடணும்னு. கரெக்டா இவருக்கு கண்ணுல தெரியும், அந்த மரத்தை வெட்டி போடுறாரு. அந்த நீர்வீழ்ச்சியில அப்படியே அந்த குளம் ஃபுல்லா என்ன ஆகுது, நீர்வீழ்ச்சி முழுவதும் அப்படி சுவை தேங்காய் தண்ணி மாதிரி, எப்படி தேங்காய் தண்ணி மாதிரி சுவையா இருக்குது. ஹல்லேலூயா. இனி எல்லாரும் குடிக்க முடியுமா முடியாதா? ஹல்லேலூயா. எல்லாருக்கும் சந்தோஷமா தண்ணியை குடிக்கிறாங்க. இந்த நாட்கள் நம்மளை எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள் எல்லாம் வந்தாலும் இன்னைக்கு நைட்டு, இன்னைக்கு கஷ்டம், நான் இன்னைக்கு நைட்டே நம்ம எல்லாரும் சேர்ந்து செத்து போனா நலமா இருக்குமேன்னு சொன்னா அப்படி மனசு தோணுது. ஆனா இன்னைக்கு நைட் இல்ல, நாளை காலையில அஞ்சு மணிக்குள்ள ஒரு நல்ல ஒரு போன் கால் வருது. உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா கடனை அடைந்துட்டு, உங்க வாழ்க்கையில உங்க சரீரத்துல இவ்வளவு நாளும் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க, இந்த வியாதிக்கு முடிவு இல்லாம இருந்து, ஆனா இன்னும் உங்களுக்கு சுகம் கிடைச்சிட்டு இருந்தா எவ்வளவு சந்தோஷம். உங்க பொண்ணுக்கு வாழ்க்கை, உங்க பையனுக்கு ஏதோ வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதுல ஒரு முடிவு வரப்போகுதுன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். யோசிச்சு பாருங்க. எல்லோரும் லாட்ரி எல்லாம் அந்த வேற மாநிலங்கள லாட்ரி இருக்குல்ல, கேரளா சைட்லாம் லாட்ரி எடுக்கிறாங்க. அவங்க இன்னைக்கு பார்த்தா இல்ல ரப்பர் வெட்டுற தொழிலுக்கு போறாங்க, இல்ல ஒரு கூலி தொழிலுக்கு போறாங்க. அடுத்த நாள் பார்த்தா அவங்களுக்கு வந்து அஞ்சு கோடி ரூபாய் பிரைஸ் அடிச்சிது. அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க, ஒரு நாள்ல அவங்க கோடிகளுக்கு அதிபதியா மாறாங்க. ஆனா இதெல்லாம் நம்ம இதெல்லாம் ஒரு சிலருக்கு சம்பவிக்க கூடாது. ஆனா ஆண்டவரை நம்புற பிள்ளைகளுக்கு நம்ம கோடி ரூபாய் நமக்கு தேவையில்ல பிள்ளைங்களை, நம்ம சமாதானமா தூங்குறோமா, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், எத்தனை கோடி கொடுத்தாலும் தூக்கம் மட்டும் வரலன்னா அந்த கோடியை வச்சு நம்ம என்ன செய்ய போறோம்? ஒண்ணும் செய்ய முடியாது. கோடியை வச்சு சாப்பிட முடியுமா? ஆஹ் எல்லா இடத்துலயும் நெல் விளைச்சல் எல்லாம் இருந்தா தானே சாப்பிட முடியும். வெறும் பணத்தை வச்சு சாப்பிட முடியும், பணத்தை மட்டும் கடிச்சு கடிச்சு சாப்பிட முடியுமா? முடியாது இல்ல. எல்லாத்துக்கும் ஆண்டவர் இரக்கம், கிருபை, தயவும் வேணும். அல்லையா? அதனால அதெல்லாம் சொல்லுவாங்க, எத்தனை கோடி இருந்தாலும் நம்ம விரும்பின சாப்பாடு சாப்பிட முடியுதா? அநேகர் சாப்பிட முடியல. அல்லையா? அவங்க என்ன செய்யறாங்க, சில ட்ரீட்மெண்ட் எடுக்கனால இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு பண்ண முடியுதா இல்லையா? அப்ப பணம் வச்சு நம்ம பிரயோஜனம் இல்லையே. அதனால நம்ம இரக்கம் செய்கிறவர் ஆண்டவர். அவர் நமக்கு தாயும் தகப்பனுமாய் இருக்கிறாரு. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில மாறா போல கசப்பான ஏதோ அனுபவம், அது ஒரு பிரிவினைகளோ பிரச்சனைகளோ ஏதோ ஒண்ணு இருக்கு, அந்த எல்லாவற்றையும் மாற்ற ஆண்டவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. அவர் இழந்து போனதை திருப்பி கொடுக்கிற ஆண்டவர், இழந்து போன எல்லாவற்றையும் திருப்பி கொடுக்க அவரால் மட்டும்தான் முடியும். அல்லேலூயா. தேவ பிள்ளை, எதுக்கும் கவலைப்படாதீங்க. மாறாவின் கசந்த தண்ணீரை மதுரமாக்கின தேவனுக்கு உங்க அவரால் உங்க வாழ்க்கைய, உங்க கசப்பான வாழ்க்கையை மாற்ற அவரால் நூற்றுக்கு நூறு முடியும். இனி அவர் சமூகத்துல உங்க கசப்பெல்லாம் மாற்ற ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் ஏசப்பா, அந்த மாறாவின் கசந்த தண்ணீரை மதுரமாக்கின தேவன், இந்த செய்தியை பார்த்து கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில் உள்ள கசப்பான அனுபவங்களிலிருந்து முழுமையான விடுதலை பெற ஆண்டவர் தாமே இவர்களை இரக்கம் செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா.